இப்போ பார்க்குறது பரமன்குறிச்சி பக்கத்தில் 3 ஏக்கர் தோட்டம். தண்ணி அருமையான தண்ணி, விலையும் நல்ல குறைஞ்ச விலை.
இது அந்த லண்டன்ல இருக்க அண்ணனுக்கு இந்த கிணத்து பாயிரம் போட்டவர் தண்ணி வச்சே
200 தென்னை மரம் இன்னைக்கு. நல்ல மரம், நல்லா காய் காய்ச்சிட்டு தான் இருக்குது. காய்ப்பு நல்லா பரும் பரும் காயாக இருக்குது. Free current. நல்ல குறைஞ்ச விலை தான். 3 ஏக்கர் தோட்டம். பரமன்குறிச்சி பக்கத்தில் இருக்குது. தண்ணி அருமையான தண்ணி. தேங்காய் நல்ல காய்ப்பு.
காய்ப்பு நல்லாயிருக்கு, மரம் சூப்பராக இருக்குது. தண்ணி தேங்காய் தண்ணி மாதிரி நல்ல தண்ணி. வாங்குறவங்களுக்கு யோகமான இடம். அமைப்பு இருந்தால் வாங்குறவங்க நல்லா அழகான வருமானம் உள்ளது. 3 ஏக்கர் இன்னைக்கு பட்ஜெட்டு கம்மி தான். இந்த நல்ல தண்ணியில் கிடைக்காது.